Subscribe to my channel.
எங்களுடைய தலைவர் ராகுல் காந்திக்கு எதிராக தவறான செயல்களை, தவறான கருத்துக்களை, தவறான மக்களை வந்து வன்மையை தூண்டுகின்ற வகையிலே பேசி வருகின்ற வட மாநிலங்களை சார்ந்த 5 சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் ஹெச் ராஜா, நம்ம தமிழகத்தை சார்ந்த ஹெச் ராஜா போன்ற தலைவர்கள் மீது நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் ப்ரூஸ் அவர்களும் நானும் சேர்ந்து இன்று நம்முடைய மாவட்ட கண்காணிப்பாளர்களிடம் மனு ஒன்று கொடுத்திருக்கிறோம். நிச்சயமாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று செய்திருக்கிறோம். ராகுல் காந்தியை தொடர்ந்து இது போன்ற வன்மையான சொற்களால் அவரை இழிவுபடுத்தி, அவரை புண்படுத்தி, அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் வகையிலே பலவிதமான கருத்துக்களை நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த தலைவர்கள் பரப்பி வருகிறார்கள். இதில் என்ன வேடிக்கைன்னா, அங்கே இருக்க அமைச்சர்களே, முக்கிய பொறுப்புகளில் இருக்கவர்களே நம்முடைய நாட்டினுடைய அமைதியை கெடுக்கும் வகையில பல விதமான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக நாங்கள் இதை பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். இன்று தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும், நம்ம திருநெல்வேலி மட்டும் இல்லை, எல்லா மாவட்டத்தில் இருக்கின்ற மாவட்ட தலைவர்கள் மற்றும் முக்கிய தலைவர்கள் இது மாதிரி அந்தந்த மாவட்டத்தில் இருக்கின்ற மாவட்ட கண்காணிப்பாளர்கள் போன்ற மனுக்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இது போன்ற செயல்களில் பாரதிய ஜனதா அரசு, பிஜேபி, RSS போன்ற அமைப்புகள் இப்படி ராகுல் காந்தியை கடுமையாக ஏற்கனவே விமர்சனம் பண்ணிட்டாங்க. அவரை வந்து எம்பி பதவியிலிருந்து எடுத்தாங்க, வீடை காலி பண்ணாங்க, மக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மக்கள் எல்லாம் நல்லா பார்த்துட்டு இருக்காங்க, எப்படியெல்லாம் அவரை கொடுமைப்படுத்தி இருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து உன்னுடைய பாட்டிக்கு நடந்ததுதான் உனக்கும் நடக்கும்ன்றது வந்து அப்போ ராகுல் காந்தியையும் இந்திரா காந்தியை வந்து கொலை பண்ண மாதிரி கொலை பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்களா என்னன்றது நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பாரதிய ஜனதா அரசு. அந்த வகையில நாங்கள் இந்த மனு கொடுத்துருக்கோம், அவர் மீது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், வழக்கு பதிவோம். தொடர்ந்து நாங்கள் இதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டித்து போராட்டங்களில் ஈடுபடுவோம். நிச்சயமா ராகுல் காந்தி பார்த்து அவர் என்னைக்கு வந்துட்டு எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தி வந்தாரோ, என்னைக்கு பாராளுமன்றத்தில் வந்து ராகுல் காந்தி தன்னுடைய குரலை உச்சமா உயர்த்தாரோ, அதுல இருந்து அவர் நடுங்கிட்டு தான் இருக்காரு. அவங்க வந்து நாங்க ஹாப்பியா இருக்கோம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு தான் பிரச்சனை. அவங்க வந்து ஆட்சியை எப்படி 5 ஆண்டு காலம் பார்க்க போகிறாலும் நம்ம பார்த்துட்டு தானே இருப்போம். இப்பவே ஆந்திர பிரதேசத்துல பல பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சு நிச்சயமா இந்த ஆட்சி வந்து கடைசி வரைக்கும் போகுன்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. நிச்சயமா எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக வருவார்.